ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இன்றைய முதல் வாசகம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள வசனங்கள். சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு கொடுப்பதற்கல்ல, நற்செய்தியை அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நற்செய்தியை அறிவித்தலாகாது. அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்று போய்விடும். சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் கூட ஆண்டவர் நம்மை ஒவ்வொருவரையும் ஞானிகளாக ஞானிகளாக மாற்ற விரும்புகிறார். ஞானிகள் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன். ஆண்டவரை குறித்து நீங்களும் நானும் தாழ்ச்சியோடு இருக்கும் பொழுது நம்மை அவர் ஞானத்தினால் நிறைவூட்டுகிறவராயிருக்கிறார். சிலுவை பற்றி செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் வரைகிற சிலுவை அடையாளம் நம்மை மீட்பின் பாதையில் ஆண்டவருடைய மீட்பை நோக்கி நடத்தி செல்வதாயிருக்கிறது. சிலுவை நம் பாவங்களை மீட்டு நம் பாவங்களிலிருந்தும் பாவத்தின் சூழ்நிலைகளிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டு ஆண்டவருடைய மாட்சியில் பங்கு பெற, அவரை குறித்த ஞானத்தில் நீங்களும் நானும் வளர ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய குற்றங்களையும் பாவங்களையும் நம்முடைய நோய்களையும் துன்பங்களையும் நமக்கு எதிரான கடன் பத்திரத்தையும் நம்முடைய பழைய மனித இயல்பையும் இச்சையான உணர்வுகளோடு கூடிய ஊனியல்பின் இச்சைகளையும் ஆண்டவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். இதன் வழியாக உங்களையும் என்னையும் அவர் மீட்டு கொண்டார். அதனால்தான் சிலுவை மடமை அழிந்து போகிறவர்களுக்கு மடமையாயிருக்கிறது. ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஒவ்வொரு நாள் நீங்களும் நானும் சிலுவை அடையாளம் வரையும் பொழுது, நமக்கு நாமே வரைந்து கொள்ளும் பொழுது, நீங்களும் நானும் ஆண்டவருடைய மீட்பை சுவைக்கிறோம். அந்த மீட்பில் பங்கு பெறுகிறோம். அந்த மீட்பை நமக்கு மீண்டுமாய் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் ஒரே ஒரு கேள்வி, அந்த சிலுவை அடையாளத்தை வரையும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்து தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தை விலையாக கொடுத்து மீட்டு கொண்டார் என்பதை மீட்பை நீங்களும் நானும் நினைத்து பார்க்கிறோமா? அல்லது வெறும் ஒரு அடையாளமாக, அடையாள பொருளாக சிலுவையை பயன்படுத்துகிறோமா? இந்த நாளில் ஜெபமாலை கூட நீங்களும் நானும் ஜெபமாலை உட்பட நாம் வைத்திருக்கிற ஒவ்வொன்றிலையும் சிலுவை அடையாளத்தை வைத்திருக்கிறோம். அந்த சிலுவையை காணும் பொழுது ஆண்டவருடைய மீட்பை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்கிறோமா? அப்படி சிந்தித்து பார்க்கவில்லை எனில் அது வெறு அடையாளமாகவும் நமக்கு மடமையாகவும் மாறிவிடும் என்று கொரிந்தியர் வழியா கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்துல பவுல் அடிகளார் நமக்கு அறைகூவல் விடுக்கிறார். இந்த நாளில் நாம் ஆண்டவரிடத்துல மன்றாடுவோம். அப்பா தந்தையே, இந்த இரவு வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அப்பா, சிலுவை எங்களுக்கு மீட்பாய் மாற, சிலுவை எங்களுக்கு மடமையாய் அல்ல, எங்களுக்கு மீட்பாகவும் கடவுளின் வல்லமையாகவும் மாற இந்த நாளில் நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் காலை முதல் இந்த நேரம் வரை எங்களை வழிநடத்திய உம்முடைய மகா பரிசுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு வேளையில் கூட நாங்கள் தூங்கும் பொழுது கூட உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கவும், நீர் இரவில எங்களோடு கூட பேசும்படியாகவும், யோசேப்போடு கூட நீர் கனவின் வழியாக பேசினீர், அதே போல எங்களோடு கூட இந்த இரவு வேளையில பேசும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய மகா பரிசுத்த கிருபை எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களையும் ஒவ்வொருவரையும் இந்த இரவு முழுவதும் காக்கும்படியாய் ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு சித்தமானால் நாங்கள் நாளை ஒரு புதிய நாளை காணவும், அந்த நாள் முதல் காலை முதல் இரவு வரைக்கும் உம்முடைய மகா பரிசுத்த கிருபை, மகிமை, அருள் எங்களை சூழ்ந்து கொள்ளவும் உமது திருக்கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் இரவு வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.